முழு மஹாபாரதம் தமிழில் இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி 165. தலைப்பு பாண்டவப்படையின் புறப்பாடு. The Pandava army moved. Udyoga Parva section 165 Mahabharata in Tamil. இது உலூக தூதாகமன பருவம் 5. இந்த பதிவின் சுருக்கம்: யுதிஷ்டிரன் தனது படையை போருக்கு புறப்படச் செய்தது. பாண்டவ தரப்பின் வீரர்கள் ஒவ்வொருவருக்கும் எதிரிப்படையின் வீரர்களை முறையே பிரித்துக் கொடுத்த திருஷ்டத்யும்னன். அபிமன்யுவின் மேன்மை. இப்பொழுது Udyoga Parvam பகுதி 165 பாண்டவ படையின் புறப்பாடு. இப்பதிவிற்குள் நுழைவோம். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான், உலூகனின் வார்த்தைகளை கேட்ட பிறகு குந்தியின் மகனான யுதிஷ்டிரன் திருஷ்டத்யும்னன் தலைமையிலான படையையும் பிறரையும் புறப்படச் செய்தான். திருஷ்டத்யும்னனால் கட்டளையிடப்பட்டவையும் பயங்கரமானவையும் பூமியை போன்றே அசைக்க முடியாதவையும் பீமசேனன் மற்றும் அர்ஜுனன் ஆகியோரால் வழிநடத்தப்பட்டவர்களான வலிமை மிக்க தேர் வீரர்களால் காக்கப்பட்டவையும் காலாட்படை, யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை ஆகிய நால்வகை படைகள் உள்ளடங்கியவையுமான அந்த பரந்த படை அசையா பெருங்கடலுடன் ஒப்பிடத்தக்கதாக இருந்தது. அந்த பரந்த படையின் தலைமையில் வலிமையான வில்லாளியும் பாஞ்சாலர்களின் இளவரசனும் போரில் வெல்லப்பட முடியாதவனும் துரோணரை தனது எதிரியாக பெற விரும்பியவனுமான திருஷ்டத்யும்னன் இருந்தான். அந்த திருஷ்டத்யும்னன் எதிரி படையின் குறிப்பிட்ட போர் வீரர்களுக்கு எதிராக நிறுத்துவதற்காக தனது படையிலிருந்து போராளிகளை தேர்ந்தெடுக்க தொடங்கினான். தனது தேர் வீரர்களிடம் அவர்களது பலம் மற்றும் துணிவுக்கு தகுந்த வகையில் உத்தரவுகளை அவன் கொடுக்க தொடங்கினான். சூதனின் மகனான கர்ணனுக்கு எதிராக அர்ஜுனனையும், துரியோதனனுக்கு எதிராக பீமனையும், சல்லியனுக்கு எதிராக திருஷ்டகேதுவையும், கௌதமரின் மகன் கிருபருக்கு எதிராக உத்தமௌஜசையும், கிருதவர்மனுக்கு எதிராக நகுலனையும், சிந்துக்களின் ஆட்சியாளன் ஜெயத்ரதனுக்கு எதிராக யுயுதானனான சாத்யகியையும் நிற்குமாறு அந்த திருஷ்டத்யும்னன் கட்டளையிட்டான். பீஷ்மருக்கு எதிராக நிற்பதற்காக படையின் முன்னணியில் சிகண்டியை நிற்கத் தூண்டினான். சகுனிக்கு எதிராக சகாதேவனையும், சலனுக்கு எதிராக சேகிதானனையும், திரிகாஸ்தர்களுக்கு எதிராக திரௌபதியின் 5 மகன்களையும் நிற்க கட்டளையிட்டான்.
கர்ணனின் மகனான விருஷசேனனுக்கும் எஞ்சிய பிற மன்னர்கள் அனைவருக்கும் எதிராக சுபதிரையின் மகன் அபிமன்யுவை நிற்கத் தூண்டினான். போரில் அர்ஜுனனை விட மேன்மையானவனாக அபிமன்யுவை அந்த திருஷ்டத்யும்னன் கருதினான். இப்படியே தனது போர் வீரர்களை தனித்தனியாகவும் குழுவாகவும் பிரித்தவனும் சுடர்விடும் நெருப்பின் நிறம் கொண்டவனுமான அந்த வலிமை மிக்க வில்லாளி திருஷ்டத்யும்னன் துரோணரை தனது பங்காக வைத்துக் கொண்டான். துருப்புகளின் தலைவர்களுக்கு தலைவனும் வலிமை மிக்கவனும் புத்திசாலி வில்லாளியுமான திருஷ்டத்யும்னன் தனது துருப்புகளை முறையாக அணிவகுக்கச் செய்து உறுதியான இதயத்துடன் போருக்காக காத்திருந்தான். பாண்டவர்களின் போராளிகளை மேற்குறிப்பிட்டபடி அணிவகுக்கச் செய்து பாண்டு மகன்களின் வெற்றியை அடைவதற்காக போர்க்களத்தில் குவிந்த மனதுடன் மனதை ஒருநிலைப்படுத்தி காத்திருந்தான். இத்துடன் உலூக தூதாகமன பருவம் முற்றிற்று. மற்றும் Udyoga Parvam பகுதி 165 பாண்டவப்படையின் புறப்பாடு இப்பதிவு நிறைவுற்றது.